எல்லாரும் சேர்ந்து கூட்டணி போட்ட மாதிரி இருக்கு, எதுவும் பிரச்சனையும் என்ன? இங்கனுக்கா இல்லத்த எல்லாரும் இருக்கீங்களா? காப்பி ஏதாட்டும் கொண்டு வரட்டான்னு கேட்கறதுக்கு வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு ரூமில் போயிருப்போம்.
எதுக்கு அவளை திட்டுற? காப்பி வேணுமான்னு தானே கேட்டா.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நிற்கிற மாதிரி என்ன எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பா.
அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தான் இருக்குண்ணே, நீ சும்மா சும்மா ஏசிட்டே இருக்காத. சோபி நீ உள்ள போமா.
சரி மாமா. ஆளாளுக்கு சும்மா உட்காந்தா எப்படி? ஏதாட்டும் ஒரு பதில் சொல்லுங்க. இந்த பையனை என்ன செய்யலாம்?
என்னத்த சொல்ல, லவ் பண்ணிட்டா இனிமே கெட்டி வைக்க வேண்டியதான், வேற என்ன பண்ண?
என்ன அப்படிலாம் சொல்லாதீங்க. அந்த பிள்ளை நீங்கள் முத பார்த்தீங்களா பார்க்கலையா? எப்படி இருந்துச்சு தெரியுமா? கரு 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 கருன்னு இருந்துச்சு.
ஏன் பையனும் லவ் பண்ணி தான் கூட்டம் தான், அதுக்கு என்ன செய்ய, நல்லா தானே வச்சு வாழ்ந்துட்டு இருக்கான்.
உங்கள் மருமகளாத கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கு. அந்த பிள்ளைய கொஞ்சம் நீங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு. எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை.
மச்சான் நீங்க என்ன சொல்றீங்க, உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு என்ன, ஆசைப்பட்டுட்டா இனிமே அதை பிரிக்கவே முடியும். பிரிச்சாதான் அவன் நிம்மதியாக தான் இருப்பான். அதனால தான் நானும் பேசாட்டி இருக்கேன். கெட்டினா கெட்டிட்டு போறான்னு.
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்கண்ணே. நீங்கள் முதல்ல இந்த இடத்த விட்டு போங்க. கோவப்படாமல் இருன்னு சொல்லியிருக்கல காலா. பாருங்க மேனி எப்படி பேசுகிறாங்கன்னு. இந்த அண்ணன் இப்படி தானே பேசுகிறாங்க, கெட்டி வச்சிருங்க கெட்டி வச்சிருன்னு.
ஏக்கா நீ என்ன சொல்ற?
எனக்கும் பிடிக்கவே இல்லை. என்னத்தை செய்ய, இன்னைக்கு காலையில் கூட அந்த மரத்தடியில் நின்று பேசிகிட்டு இருக்கான். என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு என்னையே தான் முறைக்கான்.
ஏட்டி நீ அவனை சும்மா சும்மா எதுன்னு சொல்லாத. முத அந்த பொண்ணை பற்றியே பேசாத. பேசினா அவனுக்கு நம்ம வில்லனா தான் தெரியும்.
நம்ம வீட்டில் தான் ஒன்று கூட்டிகிட்டு வந்துட்டு சரி தம்பி வீட்லையாவது முறைப்படி நடக்குமேன்னு பார்த்தேன். இங்கே அதுக்கு வழி இல்லை போல. ஏங்க நாங்கள் எல்லாரும் பேசி பார்த்துட்டோம், நீங்கள் ஒரு வாட்டி பேசி பார்த்தா என்ன?
நீங்களே சொல்லி கேட்கல, நான் சொல்லி கேட்பானா?
அவனுக்கு எல்லாத்தையும் விட உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களா.
நான் என்னத்த சொல்றது?
கேட்கானோ கேட்கலையோ ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களா, என்ன பதில் சொல்கிறான்னு பா கேட்டு சொல்லுங்கள்.
ம் சரி பேசி பார்க்க.
என்ன ரொம்ப நேரம் ஆக்கிறாதண்ணா, சீக்கிரம் பேசிட்டு சொல்லுண்ணே.
சரி சரி, கொஞ்ச நாள் அவனை அப்படியே விட்டு பிடிக்க வேண்டியதானே. ஒரே ப்ரெஷர் போட்டு அமுக்குனா அவனுக்கு எப்படி இருக்கும்?
நல்லா சொன்னப்போ இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் கூட்டிகிட்டே வந்துடுவான்.
ஏட்டி அதுக்கு தான் சொல்றேன், அசிங்கமா கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு நம்மளே பேசி எடுத்து கல்யாணத்தை முடிச்சு வைப்போமே.
என்ன தெய்வம் இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்கா? ஏய் சோபி,
ஏங்க நீங்களா யாம இப்படி வந்து பையன் கட்டுறீங்க?
நான் வந்தது கூட தெரியாமல் என்னத்தை பார்த்துட்டு இருக்கேன்?
நம்ம வீட்டில் ஒரு பெரிய கூட்டணி நடக்குங்க. உங்கள் அத்தை, உங்கள் மாமா, அப்புறம் உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்காங்க.
என்ன விஷயம்?
எங்க உங்கள் அம்மா தான் என்னைய உள்ளே போய் ஏசி விட்டாங்களே, அதனால இங்கே வந்து எட்டி பார்க்கேன்.
சரி கேட்ட வரைக்கும் என்ன கேட்டேன்னு சொல்லு.
பாதியில் எப்படி சொல்ல முடியுங்க, மீதி விஷயத்தையும் கேட்டுட்டு வரோம். நீங்கள் வேணா வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்போம்.
சரி போ.
எனக்கெல்லாம் பிடிக்கல இது.
உனக்கு பிடிக்கலன்னு என்ன செய்ய, ஒரு பையன் தானே வச்சிருக்கோம், இஷ்டப்பட்டது கட்டி வைப்போமே.
கலா, மச்சான் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்கு, எட்டி வச்சிருவோமே.
என்ன போனேன், நீ சும்மா இதையும் சொல்லிக்கிட்டு இருக்காத, எனக்கு கோவம் வந்துடும். மைனி பாருங்க மைனி. ஏங்க சரி நீங்களே அந்த பிள்ளையை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்டையும் பேசிட்டு என்கிட்ட வந்து முடிவு சொல்லுங்க.
சரி, நானே பேசி சொல்கிறேன்.
ஐயோ கூட்டணி போட்டு முடிச்சிட்டாங்க போல.
இதுக்கு தான் என்னைய கூப்பிட்ட போல.
ஏங்க உண்மையம்மா எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அதை முன்னுக்கிட்டே சொல்லியிருக்கணும். இப்படி முடிஞ்ச பிறகு எட்டி பார்த்து என்னத்துக்கு? சீ கேவலம்.
ஏன் போய் கேவலம்?
ஆமாம், பேசி முடிச்சோன்னே சும்மா எனத்தை எட்டி பார்க்க ஒரு ரகசியத்தையும் கேட்க முடியல.
ரகசியத்தை எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்ல, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்போ ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கேட்டுட்டேன்.
ஆமாம் கேட்டுட்டோம்ல, ஒரு விஷயத்தையும் விடலையே.
ஐயோ வா ஓடிடலாம்.
ஐயம்மா ஜஸ்ட் மிஸ், உங்கள் மாமா பார்த்துருப்பாங்க.
சரி, கேட்ட வரைக்கும் சொல்லு, என்ன விஷயம்?
உங்கள் அத்தை பையன் மணி இருக்கானா, அவன் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா, அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க.
எந்த பொண்ணுன்னு உனக்கு தெரியுமா?
ஆமாம் தெரியும், என் ஃப்ரெண்டு ஒருத்தி கருப்பாக இருப்பா தெரியுமா அவளை.
அதான் பையன் நேற்று பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தானோ. நான் கேட்டேன் பார்த்துக்கோ, சும்மா நிற்க பைக் பஞ்சர் ஆகிட்டு அப்படி இப்படின்னு ஏமாத்திட்டான்.
பஸ் ஸ்டாண்ட்லனா அப்போ சுபியை பக்கம் தான் நின்று இருப்பாங்க.
சரி, இங்கே என்ன பேசிக்கிட்டாங்க?
உங்கள் மாமாவும் உங்கள் அப்பாவும் கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் அத்தையும் உங்கள் அம்மாவும் அதெல்லாம் முடியாது, அந்த பிள்ளை அசிங்கமாக இருக்க வேண்டாம் அப்படி இப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க.
பாவம் பற்றி அவன் நம்ம நிலமை தான் அவனுக்கும். இந்த லூசு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கல்யாணம் முடிச்சு வச்சிருப்பேன்ல.
ஆமாம் இவிய பெரிய ஆள், ஆளை மூஞ்சி பாருங்களா. எங்கே போறீங்க?
அவனை பார்த்து ரெண்டு வார்த்தை ஆறுதலாக பேசிட்டு வரேன். நாங்களாம் இருக்கோம் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு வரேன். அப்படி இங்கே நடந்ததெல்லாம் சொல்லிட்டு வரேன். உங்கள் அப்பாலாம் உனக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்கன்னு.
சரிங்க போய் சொல்லிட்டு வாங்க. நான் உங்கள் அம்மா ஒர்க்லேருந்து சோபாவில் உட்காந்துருக்கேன். இல்லைன்னா இவ்வளோ நேரம் என்ன பண்ணேன்னு கேட்பாங்க.
சரி பாய்.
நம்ம எதுவுமே தெரியாத மாதிரி டிவி பார்த்துட்டு இருக்க மாதிரி அப்படியே ஆக்டிங் கொடுத்துடலாம். அப்போ தான் இந்த அத்தை நம்பும்.
ஏக்கா அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஒரு காப்பி கூட குடிக்காம போறீங்களா? ரெண்டு பேரும் ஒரு காப்பியாவது குடிச்சிட்டு போங்க. காப்பி தானே எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம். வரேன் மைனி. என்ன வரேன்.
பார்த்து போயிட்டு வாங்க. மனசுக்குள்ளே போட்டு எதையும் குழப்பாதீங்க. ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள். பிள்ளை வாழ்க்கை.
சரி மாப்பிள்ள.
பார்க்கலாம், விட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிள்ளையை கெட்டி வச்சிருவாங்கன்னு நினைக்கேன். நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு விட்டுறக்கூடாது. ஆமாம் மைனியை, நானாக தான் சொல்லணும்னு நினச்சேன். சரி இப்போ போ, பிறகு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
இம்மா மருமகளே, ஒரு காப்பி எடுத்துட்டு வாமா.
சரி மாமா. இந்தாடி எனக்கும் சேர்த்து ரெண்டாக கொண்டு வா. சரிங்க தா.
அதை கொஞ்சம் சிரிச்சிட்டு சொன்னாதான் என்ன?
ஏப்பாங்க உங்களுக்கு வேறு வேலையே இல்லை. எக்கா போ, போய் அம்மாட்ட போய் பேசு போ. அம்மா பேசுவாங்களா? கூப்பிடு, நீ மொத கூப்பிட்டு பாரு. எம்மா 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 பாருங்கம்மா நீ. எம்மா எம்மா சாரிம்மா உன்ட்ட சொல்லாமல் இருந்தது. என்கிட்ட பேசுமா, பேசாம மட்டும் இருக்காத. இனி ஏச வேணாலும் செய், அடிக்க வேணாலும் செய்யுமா, பேசாம மட்டும் இருக்காதம்மா. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பேசியிருக்கேன். எம்மா எம்மா அக்கா பாவம்மா, பேசுமா, பாவம் அக்கா. எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி துரோகம் பண்ணிட்டு நிற்க அவ கூட நான் பேசணுமா? ஏம்மா ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. ஏம்மா அக்கா செஞ்சது தப்பு தான், ஆனால் அவ கூட பேசாம மட்டும் இருக்காதம்மா, பாவமாவா. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சா அவளுக்கு? ஏம்மா நீ நல்லா பேசிக்கிட்டு இருந்தா அவ சொல்ல தான் செஞ்சிருப்பா. ஏன் நான் முந்தி மாதிரியே இருக்கேன் இப்போ? எவ்வளோ நல்லா பேசிக்கிட்டு இருக்கா அவட்ட. ஏம்மா அக்கா ஆறு ஏழு மாசமா லவ் பண்றாம்மா, நீ இப்போ தானே ஒரு மாசமா தானே நல்லா பேசுற. இவ்வளோ நாள் லவ் பண்றா, ஒரு வார்த்தை அமுக்குனி மாதிரி இருந்துக்கிட்டானே. ஆ அமுக்குனி மாதிரி இருந்தானா அதுக்கு யார் காரணம்? நீ தானே. நானா? அப்போ உனக்கும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ இன்னும் சொல்லாம இருந்திருக்க. ரெண்டு பேரும் அமுக்குனி மாதிரி தான் இருந்திருக்கியப்போ. ஆமா நீதான்.